அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முத்தத்தை நிறுத்தினா மொத்தமும் போச்சு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காதல் மற்றும் திருமண உறவில் இருப்பவர்கள் அடிக்கடி முத்தமிட வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. முத்தம் என்பது தம்பதிகள் தங்கள் அன்பு மற்றும் நெருக்கத்தை வெளிப்படுத்தும் என்று ரொமான்டிக்கான செய்கையாக பார்க்கப்படுகிறது. தம்பதிக்கிடையே நெருக்கம் மற்றும் காதலை உயிர்ப்புடன் வைத்திருக்க இது மிகவும் அவசியமாகும். அது மட்டுமின்றி முத்தமிடுதல் சில ஆரோக்கியமான நன்மைகளும் அளிக்கிறது. காதலர்கள், திருமணமான தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது அது அவர்களின் உறவில் பல எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். மேலும் இது உறவில் உள்ள அடிப்படை சிக்கல்களை குறிக்கலாம். தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது அது அவர்களின் உறவில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்னென்ன பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உணவு ரீதியான விலகல். தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது ஏற்படும் முதல் மற்றும் மோசமான விளைவுகள் ஒன்று அவர்களுக்கு இடையே அதிகரிக்கும் உணவு ரீதியான இடைவெளி ஆகும். அது தங்கள் துணை மீது உள்ள அன்பு மற்றும் உணவுபூர்வமான தொடர்பில் வெளிப்பாடாகும். தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது அவர்களுக்கிடையே உணவுபூர்வமான நெருக்கம் குறைகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். இதன் விளைவாக அவர்களுக்குள் இடையே இடைவெளி அதிகரிக்கும். இத்தவறான புரிதலும் தொடர்பு குறைதல் மற்றும் தனிமையில் உணர்வுகளையும் வழிவகுக்கும். அடுத்து வந்து என்னன்னா வந்து நெருக்கம் வந்து குறையும். முத்தமிடுவது என்பது காதல் உறவில் உடல் நெருக்கத்திற்கான தொடக்க புள்ளியாகும். இது தம்பதிகளின் ஆர்வத்தையும் விருப்பத்தையும் தூண்டுகிறது. மேலும் நெருக்கமான தருணங்களுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது அது பெரும்பாலும் ஒட்டுமொத்த உடல் நெருக்கத்தை குறிப்பிடுவதாக பின்னடைவை ஏற்படுத்துகிறது. முத்தங்கள் இல்லாததால் அரவணைப்பு, கட்டிப்பிடித்தல் மற்றும் இறுதியில் பாலியல் செயல்பாடு போன்றவை முற்றிலும் குறையும். இந்த பாலியல் செயல்பாட்டின் குறைவு உறவுகளில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நெருக்கம் உடல் ஆசைகளை நிறைவேற்றுவது மட்டுமில்லாமல் உறவில் பாதுகாப்பு மற்றும் திருப்தி உணர்வை வளர்க்கிறது. தம்பதிகள் முத்தமிடுவதை தவிர்க்கும் போது அது வேறொருவருக்கு அதை நாட தோணுகிறது. கம்யூனிகேஷன் வந்து குறையும். முத்தம் என்பது அன்பின் வெளிப்பாடு மட்டுமல்ல, உறவின் தொடர்பு கொள்ளும் அழகிய வழிமுறை கூட. இது ஒருவரின் உணர்ச்சிகள், ஆசைகள் மற்றும் நோக்கங்களை வெளிப்படுத்துகிறது. தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் குறையும். உறவில் வாய்மொழி தொடர்பு முக்கியமானது. அதேபோல் முத்தமிடுவது போன்ற செயல்களும் முக்கியமானவை. உடல் நெருக்கம் இல்லாதது தம்பதிகளுக்கிடையே பயனுள்ள தகவல் தொடர்பு தடையாக இருக்கும். இதனால் தவறான புரிதல்கள் எளிதில் ஏற்படலாம். அடுத்து சுயமரியாதை குறைகிறது. முத்தம் என்பது தங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பை வெளிப்படுத்தும் வழி மட்டுமில்லாமல் இது அவர்களின் சுயமரியாதைக்கான ஆதாரமாக இருக்கிறது. தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தும் போது அது அவர்களின் சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கையை பாதிக்கும். முத்தம் உங்கள் துணைக்கு நேசிக்கப்படும் மற்றும் கவர்ச்சிகரமான உணர்வை வழி வகுக்கிறது. இது அவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. வழக்கமாக முத்தங்கள் இல்லாத போது ஒருவர் தங்கள் தோற்றம் மற்றும் கவர்ச்சியை பற்றியும் சந்தேகம் கொள்ளலாம். இந்த சந்தேகம் மற்றும் பாதுகாப்பின்மை போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கும்.
அடுத்து முத்தம் கொடுக்காதது துரோகத்தின் ஆபத்து அதிகரிக்கும். திருமணமான தம்பதிகள் முத்தமிடுவதை நிறுத்தினால் அவர்கள் தங்கள் துணை துரோகம் செய்வதற்கான சூழலை உருவாக்கின்றன. அனைத்து துரோகங்களும் உடல் ரீதியான நெருக்கம் இல்லாததால் ஏற்படுவதில்லை. அது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கலாம். உடல் ரீதியான நெருக்கம் இல்லாத போது தங்கள் திருமண வாழ்க்கையில் இல்லை மற்றும் தாங்கள் தோற்றுவிட்டது போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். இதனால் அவரவர் உங்கள் உடல் ரீதியான நெருக்கத்தை வேறொருவரிடம் தேடத் தொடங்கலாம். இது மாதிரி காரணங்களாக முத்தத்தை நீங்கள் எப்போதுமே வந்து தவிர்க்கக்கூடாது. இது மாதிரி தவிர்த்துருந்தா அதை கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி.